Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நவம்பர் 26 2025 டு டிசம்பர் 20 2025 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்க அப்படின்றது இருக்கு. இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்க விருச்சிக வீட்டுல நடக்குது. இந்த விருச்சிக வீட்டுல நடக்கிறது நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கொடுக்க போகுது. முக்கியமா இந்த சேர்க்கை கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. 1, 4, 7, 10 இந்த பாவங்கள்ல நடக்கும் போது இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிருகு ஆகிய சுக்கிரன் மங்களன் ஆகிய செவ்வாயும் இணையும் போது அந்த ஒரு யோகத்துக்கு என்ன பேரு அப்படின்னா பிருகுமங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கள யோகம் என்ன மாதிரி ஒரு நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, திடீர் தனப்பிராப்தி, அதிர்ஷ்டம், ஒரு மேன்மையான வாழ்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, திடீர் செல்வம், அதுக்கும் மேல ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி, ஒரு லாவிஷான திங்ஸ் வாங்குறது, ஒரு ஆடம்பர சேர்க்கை, ஆடம்பர பொன் பொருள் சேர்க்கை அப்படின்றது நம்ம வச்சுக்கலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் வரும். ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்ற பட்சத்துல நம்மளோட ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலையும் தெளிவான அறிவுனாலையும் புத்திசாலித்தனத்தினாலையும் ஆளுமையினாலையும் பல அதிர்ஷ்டத்தை நம்பால் நம்ம ஈர்த்துக்குவோம் அப்படின்றது இந்த மாதிரி ஒரு நற்பலன்கள் கொடுக்க போறாங்க. இந்த பிருகுமங்கள யோகம் அப்படின்றது உங்க ராசிக்கு இருக்கா? சரிங்க, பிருகுமங்கள யோகம் எங்க ராசிக்கு இல்ல. இந்த ஒரு காம்பினேஷன் என்ன மாதிரி இம்பாக்ட எங்க ராசிக்கு ஏற்படுத்த போகுது அப்படின்ற உங்க பல கேள்விகளுக்கு தீர்வு கொடுக்கும் விதமா இருக்கும் இந்த பதிவு. ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் இணைவு விருச்சிகத்துல என்ன பாவம் அப்படின்னா கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்துல இந்த ரெண்டு பேரும் இணைவு அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் உங்க ராசி அதிபனே சுக்கிரன் தாங்க. சுக்கிரன் வந்து உங்களுக்கு one of lord of 1 and 6, அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் சுக்கிரனுக்கு நட்பா பகையா சமமா சமமான ஆற்றல் பொருந்திய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். கலத்திரஸ்தான அதிபதி கலத்திரஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இப்ப இந்த ஒரு காம்பினேஷன் நம்மளுக்கு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னா, மொதல் விஷயம் 1, 4, 7, 10 இது கவர் ஆயிடுதா? அப்ப ரிஷபராசி அன்பர்களுக்கு பிருகுமங்கள யோகம். அந்த பிருகுமங்கள யோகத்தினால என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் வரும் நான் இன்ட்ரோலயே சொல்லிட்டேன். அத்துணை யோகங்களும் உங்களுக்கு வரும். என்னங்க இந்த யோகம் வரும், அந்த யோகம் வரும், இந்த யோகம் வரும்னு சொல்றாங்க, எதுவுமே வரமாட்டேங்குதுங்களேங்க அப்படின்னா ரிஷபம் ஒண்ணு தெளிவா புரிச்சுக்கோங்க. நானும் ரிஷபராசி ரிஷப லக்னம் தான். ஆனா சுய ஜாதகத்துல, என்னோட சுய ஜாதகத்துல இப்ப சனி தசை, சனி நல்ல பொசிஷன்ல இருக்கா, ஆனா பெருசா நல்ல பொசிஷன் இல்ல. அப்ப 100% இந்த பலன் எனக்கே வராது. அப்ப எவ்வளவு வரும்? 50% கண்டிப்பா வரும். இப்ப சுய ஜாதகத்துல நல்ல தசையில இருக்கீங்க, இதே சனி தசை சுய ஜாதகத்துல தசை சனி வந்து சூப்பரா இருக்கா, நல்ல பாவத்துல இருக்கா அப்படின்னா அவங்களுக்கு ஃபுல்லா 100க்கு 100% இந்த பலன்கள் அப்படின்றது வரும். சுய ஜாதகமும் பிளேஸ் இம்பாக்ட், புரியுதுங்களா? அது 50%, இது 50%. சுய ஜாதகத்துல தசை பெருசா இல்ல அப்படின்னாலும் இது 50% வரும். சோ கவலைப்படாதீங்க. சனி இன்னும் 2 வருஷம் நம்மளுக்கு நல்லது செய்ய போறோம். சோ வெயிட் பண்ணுங்க, கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? சரி, இப்ப உங்களுக்கு என்ன மாதிரி, அதாவது பிருகுமங்கல யோகம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் கவர் ஆயிடுது. ரெண்டாவது, இந்த காலகட்டத்துல ரிஷபத்துக்கு என்ன தோணும் அப்படின்னா எதிர்பாலினத்தினர் மீது ஈர்ப்பு, எதிர்பாலினத்தினர் மீது ஈர்ப்பு அப்படின்னா ஆப்போசிட் ஜெண்டர். நீங்க ஜென்னா இருந்தாலும் சரி, லேடியா இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு நீங்க ரிஷபராசி லேடி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பர்சன் மேல அட்ராக்ட் ஆவீங்க. ரிஷபம் ரொம்ப சாதாரணமா அட்ராக்ட் ஆகுங்க. யாராவது வந்து பாத்தீங்கன்னா, என்னம்மா சாப்பிட்டியா ஒரு முறை கேட்டா, அடடா இவங்க எவ்வளவு நல்லவங்க, உலகத்திலேயே இவங்க தான் நல்லவங்க அப்படின்னு ரிஷபம் முடிவு பண்ணிக்கோ. ரெண்டாவது முறை கேட்டா என் மேல எவ்வளவு பாசமா இருக்காங்க அப்படின்னு முடிவு பண்ணிக்கோ. மூணாவது முறை கேட்டா உலகத்திலேயே பாசமானவங்க இவங்க தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவங்க கூட பழக ஆரம்பிக்கும். தயவு செஞ்சு அந்த வேலையை செய்யாதீங்க. ஏன்னா ரிஷபத்துக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். காரணம் என்ன அப்படின்னா ரிஷபத்துக்கு நடிக்க தெரியாது. உண்மையான அன்பை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாறக்கூடிய ஒரே ஒரு ராசி முதல்ல எது அப்படின்னா அது ரிஷபம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆக இந்த ஆப்போசிட் பர்சன் மேல ஈர்ப்பு, அட்ராக்ஷன், லவ் இதெல்லாம் கிடையாது ரிஷபத்தினோட வாழ்க்கை சாதிக்கிறதுக்கு. அதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம் தான், நம்ம என்ன சொல்ல முடியும். திருமண வாழ்க்கையில அதிகமான நெருக்கத்தை எதிர்பார்ப்பீங்க. இப்ப நீங்க பெண்களா இருந்தா கணவன் கூட ரொம்ப இன்டிமசியா இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க, அங்க ஒண்ணும் இருக்காது. புரியுதுங்களா? ஜென்னா இருக்கீங்க, ஒய்ஃப் கூட ரொம்ப இன்டிமசியா இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க, அங்க அது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்ஃபில்லே பண்ண மாட்டாங்க. இது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்ட் பர்சன் உள்ள நுழையறதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் நிறைய பேர் நோக்கி போவீங்க. க்ரஷ் நிறைய பேருக்கு வரும். ஜஸ்ட் க்ரஷ்னா பிரச்சனை இல்லைங்களேங்க, க்ரஷோட கூட இன்டிமசியும் சேர்ந்து வந்துடும். ஆல்ரெடி ஒரு ரிலேஷன்ஷிப் இன்னொரு ரிலேஷன்ஷிப் வருது, ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆகி இன்னொன்னு கிட்ட போறது, எல்லாமே ஒரே ஒரு காரணம் தான், அன்பு. அன்புக்காக ஏங்கி ஏங்கி ஏமாந்து போறது. புரியுதுங்களா? அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, பார்ட்னர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முரட்டுத்தனமான ஒரு ஆக்ரோஷமான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் உங்ககிட்ட காமிப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா எதுல அப்படின்னா எல்லாத்துலயும் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா செக்ஷுவல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் இந்த பிளானட்ஸ் கொடுக்க போறது நாங்க சொல்லியிருக்கோம். இது நாங்க செய்யட்டுமா வேணாமா, எங்களுக்கு அதுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணுங்க. அட்வைஸ் பண்ணக்கூடிய பொசிஷன் இல்லைங்க, இந்த விஷயம்லாம் அட்வைஸ் பண்ண முடியாது. உங்களுக்கு என்ன மனசுக்கு தோணுதோ செய்யுங்க. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ரிஷபம் சாதிக்கிறதுக்கான ஒரு பர்சனாலிட்டிஸ் இந்த மாதிரி லவ், ரொமான்ஸ் இதெல்லாம் போயிட்டு நிறைய வந்து பாத்தீங்கன்னா பட்டாச்சு. பட் பியாண்ட் that உங்களோட ஆப்ஷன். மத்த பிளானட்டரி பொசிஷன் எப்படி இருக்கு அப்படின்னா தொழில் ஸ்தானத்துல ராகு. எந்த தொழில் செஞ்சாலும் ரிஷபம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிலைமையை அடைவாங்க. அதுவும் வந்து பாசிபிலிட்டி உண்டு, நிறைய பேருக்கு பாசிபிலிட்டி உண்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த தசை அதை கம்பேர் பண்ணிக்கோங்க. லாபஸ்தானத்துல சனி, செய்யக்கூடிய தொழில அபரிவிதமான லாபம் அப்படின்றது சனி பகவான் கொடுப்பாரு. டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. அதுக்கப்புறம் குருனோட பார்வை கிடையாது. குருனோட பார்வை படணும்ன்ற அவசியமே கிடையாது. சனியே நமக்கு நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல தான் இருக்கா.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 5 வரைக்கும் குரு 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானம், சாணபலம் பெருசா இல்லைங்க, டிசம்பர் 5 வரைக்கும் தான் இருக்காரு. இருந்தாலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா தான் இருக்கும், கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. அதுக்கு டிசம்பர் 5க்கு மேல 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. பெருசா யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. இந்த பிள்ளைக்கு ஒரு வேலை கொடுங்க, இந்த பிள்ளை வந்து ரொம்ப நல்ல பிள்ளை, இந்த பிள்ளைக்கு வேலை கொடுங்க, இந்த பிள்ளைக்கு நான் கேரண்டி, இந்த பொருளுக்கு நான் வாரண்டி கொடுக்குறேன், இவங்களுக்கு லோன் கொடுங்க, நான் வந்து பாத்தீங்கன்னா கையெழுத்து போடுறேன், இந்த மாதிரி விஷயம் ஜாமீன் கையெழுத்து போடுறது எதுவுமே வேண்டாம், ஷூரிட்டி கையெழுத்து போடுறது எதுவும் வேண்டாம். பெரிய லெவல்ல வாக்கே கொடுக்காதீங்க. பேசும்போது தேவையில்லாத மத்தவங்க கிட்ட பேசுறதும் வேண்டாம். ரொம்ப சிம்பிள். நம்ம உண்மையா நம்பி எல்லாத்தையுமே பேசிடுவோம். நம்மளுக்கு அந்த கள்ளம் கபடம் எல்லாம் தெரியாது. பட் பியாண்ட் that உலகமே முழுசும் கள்ளம் கபடம் நிறைஞ்சிருக்கு. அதை கொஞ்சம் காஷியஸா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, 4ஆம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல கேது. அம்மாக்கும் நமக்குமான உறவு முறை கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கும். அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வரலாம், இருக்கலாம், தொடரலாம். பியாண்ட் that எது எப்படி இருந்தாலும் ரிஷபம் சாதிக்கணும் அப்படின்றத ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்ன சின்ன விஷயம் நான் சொன்னேன், அந்த விஷயத்துல கவனமா இருக்கீங்க அப்படின்னா போதுமானது. இந்த பிருகுமங்கல யோகத்தை முழுசா நம்மளால அனுபவிக்க முடியும். இவ்வளவு பெரிய நல்ல விஷயம் இருக்கும், சைட்ல ஒரு சின்ன ஒரு குறுக்கு சந்து இருக்கும். ரிஷபம் என்ன யோசிக்கும் அப்படின்னா, இது மெயின் ரோடு, எல்லாரும் போறாங்க, அந்த குறுக்கு சந்துல போனா என்ன இருக்கு, போய் தான் பார்க்கலாமே அப்படின்ற ஒரு மைண்ட் செட் ரிஷபத்துக்கு உண்டு. சோ அதை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஆக நான் சொன்ன சின்ன சின்ன விஷயத்துல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன விஷயங்கள், அதாவது இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு உங்க ராசிக்கு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் எப்படின்றது பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க அம்மா, நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கு, லவ் இருக்கு, சம் சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, ஃபேமிலியில சம் குழப்பங்கள் இருக்கு. நாங்க எங்களுக்கு இது எக்ஸாக்டா என்ன இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், அதே மாதிரி பாருங்க, வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கும். ஃபேமிலி லைஃபை கண்டினியூ பண்ணலாமா, இல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கவங்க கூட நாங்க வாழ்க்கையை தொடரலாமா, இல்ல நாங்க வந்து வேற இடத்துக்கு வேலைக்கு போலாமா, இந்த ஜாபை விட்டுடலாமா, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு போலாமா, ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கா, குழந்தை இந்த காலகட்டத்துல கூடி வருமா, இந்த மாதிரி பல முக்கியமான விஷயங்களுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.